Hello friends, welcome to Laddu Samayal. இன்றைக்கி நம்ம லட்டு சமையலில் பன்னீர் வச்சு ஒரு பிரியாணி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு அடுப்பு பற்ற வச்சு ஒரு பேன் வச்சுருக்கேன். அதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பட்டர் ஆட் பண்ணிக்கலாம். நான் ஒரு 400 கிராம் பன்னீரை க்யூப்ஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து இப்போ இதில் சேர்த்துக்கலாம். நம்ம வறுத்து தான் செய்ய போகிறோம். டைரெக்டாகவும் செய்யலாம், ஆனால் வறுத்து செய்யும்போது இன்னும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அதனால தான் நம்ம வறுத்து செய்கிறேன். நல்லா வறுத்துக்கலாம். இதில் கொஞ்சம் மசாலா பொடிகளும் நம்ம ஆட் பண்ண போகிறோம். 1 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 1 ஸ்பூன் மிளகாத்தூள், இதுக்கு தேவையான உப்பு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். இப்படி வறுக்கும்போது மசாலாலாம் இதில் நல்லா பிடிச்சிக்கும். ரொம்ப நேரம் வறுக்க வேண்டாம், ஓரளவுக்கு மசாலா பிடிக்கிற அளவுக்கு வறுத்தா போதும். இந்த அளவுக்கு வறுபட்டால் போதும். இதை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ பிரியாணி செய்கிறதுக்கு ஒரு பிரியாணி பாத்திரத்தை நம்ம அடுப்பில் வச்சுக்கலாம். பாத்திரம் ஹீட் ஆனோடனே 100 ml அளவுக்கு நெய் ஆட் பண்ணிக்கலாம். அதே 100 ml அளவுக்கு தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். நெய்யும் தேங்காய் எண்ணெயும் சேர்த்து செய்யும்போது பிரியாணி சூப்பராக இருக்கும். எண்ணெய் ஹீட் ஆகட்டும். ஸ்பைசஸ் எல்லாம் சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு 3 துண்டு பட்டை, 5 கிராம்பு, ஒரு ஜாதி பத்திரி, ஒரு அன்னாச்சிப்பூ, 5 ஏலக்காய், 1 டீஸ்பூன் சோம்பு, ஒரு பிரியாணி இலை, கொஞ்சமாக கல்பாசி, இதெல்லாம் எடுத்திருக்கேன். இதை வந்து நம்ம ஸ்பைசஸை சேர்த்துக்கலாம். ஸ்பைசஸ் நல்லா பொரியணும். பொரிஞ்சதுக்கப்புறம் தான் நம்ம வெங்காயத்தை சேர்த்தணும். நல்லா பொரிஞ்சு வாசனை வருது. நான் ஒரு 3 பெரிய வெங்காயம் ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்து இது மசாலா பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வர வரைக்கும் நம்ம வதக்கணும். வெங்காயம் வதங்கிறதுக்குள்ள ஒரு மசாலா அரைச்சிட்டு வந்துடலாம். அதுக்கு ஒரு 4 பச்சை மிளகா, ஒரு 2 இன்ச் அளவு இஞ்சியை துண்டு துண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு கைப்பிடி அளவுக்கு பூண்டு, இது எல்லாத்தையும் அரைச்சிட்டு வந்துடலாம். வெங்காயம் வதங்கிறதுக்கு கொஞ்சம் உப்பு சேர்த்திக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிறதுக்குள்ளே நம்ம மசாலா அரைச்சி எடுத்து வந்துடலாம். வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினோடனே நம்ம அரைச்சி வச்சிருந்த மசாலாவை சேர்த்துக்கலாம். மசாலாவோட பச்சை வாசனை போகட்டும், அது வரைக்கும் நம்ம வதக்கிக்கலாம்.
பச்சை வாசனை போயிடுச்சு. இப்போ இதில் 3 தக்காளி நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். பெரிய தக்காளி வந்து 2 சேர்த்திக்கோங்க, சின்னதாக இருந்தால் 3 தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளியே தெரியாத அளவுக்கு நல்லா மசிஞ்சு வர அளவுக்கு நம்ம வதக்கிக்கலாம். இந்த அளவுக்கு வதங்கினோன்னா அதில் 1 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 1 ஸ்பூன் மிளகாத்தூள், 1 ஸ்பூன் மல்லித்தூள், 1 ஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுடர், 1 ஸ்பூன் ரெடிமேட் பிரியாணி மசாலா, இதெல்லாம் சேர்த்து மசாலாவோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இதில் ஒரு கைப்பிடி புதினா மல்லி, ஒரு கைப்பிடி புதினா சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். ஒவ்வொரு ஐட்டமும் சேர்த்தும் போது அதுக்கு வதங்கிறதுக்கு கொஞ்சம் டைம் கொடுத்து கொடுத்து சேர்த்தணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ ஒரு 100 ml அளவுக்கு தயிர் ஆட் பண்ணிக்கலாம். அரை எலுமிச்சம்பழம் சாறு புளிஞ்சிக்கலாம். இப்போ எல்லாத்தையும் மசாலா ஒன்று சேர்ந்து வர அளவுக்கு நம்ம நல்லா வதக்கிக்கலாம். எல்லாம் மிக்ஸ் ஆகி ஒன்று சேர்ந்து வரட்டும். இந்த அளவுக்கு தொக்கு மாதிரி ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம வறுத்து வச்சுருக்கிற பன்னீரை சேர்த்துக்கலாம். சேர்த்து மெதுவாக ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஒரு நிமிஷம் மட்டும் இந்த பன்னீர் இந்த மசாலாவில் வதங்கட்டும். அதுக்கப்புறமா நம்ம ரைஸு அரிசி தண்ணியெல்லாம் சேர்த்துக்கலாம். நல்லா வதங்கிருச்சு. நான் இந்த டம்ளரில் 2 டம்ளர் சீரக சம்பா அரிசி எடுத்து ஊற வச்சுருக்கேன் அரை மணி நேரம். இல்லை 4 டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ 4 டம்ளர் தண்ணி சேர்த்தியாச்சு. இந்த பிரியாணிக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். கலந்து விட்டுக்கலாம். தண்ணி நல்லா கொதித்து வரட்டும். அதுக்கப்புறம் நம்ம ரைஸ் ஆட் பண்ணிக்கலாம். கொதிச்சிருச்சு. ஊற வச்சு தண்ணி வடிகட்டி வச்சுருக்கேன் சீரக சம்பா அரிசியை இதில் சேர்த்துக்கலாம். நான் ஒரு 1/2 அன் ஹவர் ஊற வச்சுருக்கேன். பழைய அரிசி எங்களுது, அதனால் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி மூடி போட்டு கொஞ்ச நேரம் ஃபுல் ஃப்ளேமில் வச்சு வேக வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் ஃப்ளேம் குறைச்சிட்டு நம்ம தம் போட்டுக்கலாம். மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். மூடி போட்டு வேக வச்சிட்டோம். இப்போ திறந்து பார்க்கலாம். அரிசி தண்ணி எல்லாம் ஒன்றா சேர்ந்து வந்துருச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜ் வந்ததுக்கப்புறம் தான் எப்போயுமே எந்த பிரியாணிக்கும் தம் போடணும். இப்போ நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுட்டு தம் போட்டுக்கலாம். இதில் ஒரு ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கலாம். சேர்த்து கலந்து விட்டுக்கலாம்.
நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். இப்போ நம்ம ஒரு ஃபாயில் பேப்பர் போட்டு கவர் பண்ணிவிட்டு மூடி போட்டு தம் போட்டுக்கலாம். ஆவியெல்லாம் வெளியே போகாமல் இருக்கிறதுக்காக. போட்டு மூடி போட்டு ஒரு 20 நிமிஷம் 25 நிமிஷம் வரைக்கும் லோ ஃப்ளேமில் வச்சு தம் போட்டுக்கலாம். தம் ஆயிடுச்சு, திறந்து பார்க்கலாம். வாவ், அட்டகாசமான வாசனையோடு நம்முடைய பன்னீர் பிரியாணி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், குழையாமல் உதிரி உதிரியாக பன்னீரும் உடையாமல் சூப்பராக வந்திருக்கு பிரியாணி. வாசனையே கம கமன்னு இருக்குது, அருமையாக வந்திருக்கு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.